செம்ம என்ன தொழிலுக்கு இறை வெட்டிட்டு இருக்கீங்க?
கண்டலுக்கு இறை வெட்டிட்டு இருக்கோம்.
ஏன் இப்படி பிடிச்சி வெட்டிட்டு இருக்கீங்க?
இது வந்து இப்படி வெட்டி இதுதான் சாரம் போடுறதுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
பாதி பாதி. ம்.
மீன் அப்போ தான் வந்து நல்லா
இது சாரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுவாங்க.
மீன் வந்து அப்போ தான் வந்து இப்போ தூண்டில
ஏன் டப்பால வச்சுட்டு இருக்கீங்க மீன்லாம் இறையெல்லாம்?
அந்த ரத்தம் போகாது. ரத்தம் போனால் மீன் நல்லா அடிக்காது. ரத்தத்தோட அந்த மீன் நல்லா கவுல் வரும்.
ஓ, ஓகே ஓகே. எல்லாத்தையும் வெட்டணும் இந்த ட்ரேல இருக்கலாம்.
எல்லாத்தையுமே வெட்டணும், எல்லாத்தையும் வெட்டி வைக்கணும்.
எல்லாத்தையும் வெட்டி டப்பாவில் வச்சு ஐஸில் வச்சு நல்லா நாங்கள் பதப்படுத்தி எடுத்துகிட்டு போயிட்டு 2 நாள் போயிட்டு வாரத்துக்குள்ளே நாங்கள் உசுரை கையில் பிடிச்சிட்டே போக வேண்டியதாக இருக்குது. யாரோ எப்படா வீணாக போயிடுமா என்னடான்னு சொல்லிட்டு பாரு, அவ்வளோ பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணும்.
ஓ, தங்கலுக்கு போகிறீங்களா?
ஆ
எத்தனை நாள்?
3 நாள் ஆகிடும் நாங்கள் போயிட்டு வாரத்துக்கு. இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு கிளம்புவோம். அது எப்படியும் 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும். இங்கே நாங்கள் கடலில் போனால் அந்த ஆண்டவன் கொடுக்குறதுல தான் இருக்குது எங்களுக்கு. ரத்தம் அப்போ உசுரை இப்போதான்டா ரத்தம் போட்டால் இப்போதான்டா.
இப்போ நேரம் வருவாங்க தெரியல. அவர் வந்தால் வேலைக்கே வரும். ராஜர் கூட இங்கே போக கூட அங்கே போகணும், நம்மளை போட்டு குழப்பு. அன்னைக்கு அவர் இல்லைன்னா கனவா நான் தெக்கப்பா போய் கனவா பிடிச்சிருப்பேன். வடக்க பக்கம் வடக்கு நான் என் இஷ்டத்துக்கு விட்டாலே கரெக்டாக வந்து போட்டோம். ராஜர் அங்கே போனால் எனக்கு தெரியாது, வேலைக்கே.